வணக்கம் வீரயுக நாயகன் வேள்பாரி நிறைய வெற்றிலையை மென்றபடி கபிலரின் குடிலுக்கு வந்தார் வாரிக்கையன் காலையிலேயே பெரியவர் வந்துள்ளாரே என வேகமாக வெளியில் வந்து திண்ணையில் உட்கார்ந்தார் கபிலர் உள்ளிரங்கும் வெற்றிலையின் சாற்றுக்கு இடையூறில்லாமல் பேச்சை தொடங்கினார் எதிரி நாட்டு அரசன் விழுந்துவிட்டான் என்பதன் குறியீடாக அவன் நாட்டு காவல் மரத்தை எடுத்துச் செல்வார்கள் பரம்பின் காவல் மரம் எதுவென தெரியாது அதனால் பரம்பை காக்கும் கொற்றவையின் குழந்தையான தேவவாக்கு விலங்கினை எடுத்துச் சென்றால் பரம்பை வென்றதாக பொருள் அதனால் காலம்பன் கூட்டத்தை அனுப்பி தேவவாக்கு விலங்கினை எடுத்து வர சொல்லியுள்ளான் பாண்டியன் என்று நீங்கள் சொன்னதாக வீரர்கள் சொல்கிறார்களே அது உண்மையா மெல்லும் வெற்றிலையை இடப்புறமாகவும் வலப்புறமாகவும் ஒதுக்கியபடியே பக்குவமாய் பேசினார் வாரிக்கையன் வெற்றிலையின் சிறப்பு மெல்லுகிறவரின் வாயில் எவ்வளவு ஊறுமோ அதே அளவு அருகில் இருப்பவரின் வாயிலும் ஊறும் கபிலர் கை நீட்டும் பொழுதே வாய் அசையத் தொடங்கிவிட்டது வாரிக்கையன் ஒவ்வொரு வெற்றிலையாய் எடுத்துக் கொடுத்தார் வாங்கி தடம் பார்த்து மடித்தபடியே கபிலர் சொன்னார் இதுவும் காரணமாக இருக்கலாம் என்றுதான் சொன்னேன் இதுதான் காரணம் என்று சொல்லவில்லையே இது காரணமாக இல்லாமல் இருக்கவும் வாய்ப்பிருக்கிறதா இருக்கிறது மூன்று வெற்றிலைகளை ஒன்றாக மடித்து இடது கடவாயின் கடைசி பல்லுக்கு கொடுத்தபடி வாரிக்கையன் கேட்டார் என்ன அது இந்த காரணத்துக்காக எடுத்து செல்லப்பட்டிருந்தால் அவற்றை ஏன் துறைமுகத்துக்கும் கலங்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் யவனர்கள் விலங்குகளையும் பறவைகளையும் அவர்களின் நாட்டுக்கு வாங்கிச் செல்வர் சற்றே வேறுபட்டு இருக்கிறது என்பதால் இதனை வாங்கியிருக்கலாம் என்று கூட தோன்றும் ஆனால் நம் வீரர்கள் சொல்லும் குறிப்பை பார்த்தால் தேவவாக்கு விலங்குகளை யவன நாவாய்களில் ஏற்றியதாக தெரியவில்லையே தமிழ் வணிகர்களின் கலங்களில்தான் ஏற்றப்பட்டுள்ளன எப்படி அவையெல்லாம் யவன நாவாய்கள் இல்லை என உங்களால் சொல்ல முடிகிறது எல்லாம் பட்டறிவு கணக்குத்தான் உங்கள் வாய்க்குள் போகும் வெற்றிலைகள் மட்டும் ஆண் வெற்றிலைகளாக இருக்கின்றன அல்லவா அதுபோல அறிவை தன்னியல்பாக்கிக் கொள்வதுதான் கண்டறிகிறானடா கபிலன் என்று சிறுவனை தட்டி கொடுத்து பாராட்டுவது போல கபிலரை பாராட்டிய வாரிக்கையன் தொடர்ந்து கேட்டார் பின்னர் எதற்குத்தான் அவர்கள் இதனை எடுத்துச் சென்றனர் இந்த கேள்வி ஏன் உனக்கு தோன்ற மறுக்கிறது என பாரியிடம் கேட்டால் அவன் ஒரே வார்த்தையில் பதில் சொல்லிவிடுகிறான் வேந்தர்கள் எந்த செயல் செய்தாலும் அது அவர்களின் அதிகாரத்துக்கானது மனிதருக்கும் இயற்கைக்கும் எதிரானது அதில் கூடுதலாக சிந்திக்க என்ன இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பாரியும் தேக்கனும் வேகமாக நடந்து போய் கொண்டிருப்பது தெரிந்தது எங்கே போகிறார்கள் என கேட்டார் கபிலர் இடப்பக்கமாக திரும்பி உதடு குவித்து வெற்றிலை எச்சிலை துப்பியபடி வாரிக்கையின் சொன்னார் வாயில் வெற்றிலை இருக்கும் பொழுது அதற்கு மட்டும்தான் வாயசைக்க வேண்டும் சாறு உள்ளிறங்கும் போது ஓசையை வேகமாக வெளியேற்றக்கூடாது அருகில் போய் கேளுங்கள் புறப்பட்டு போனார் கபிலர் பாரியும் தேக்கனும் நாகப்பச்சை வேலியின் அருகே இருந்த காலம்பனை நோக்கி கொண்டிருந்தனர் காலம்பனோடு திரையர் குல வீரர்கள் ஏழு பேர் இருந்தனர் இளம் வீரர்கள் ஒருவர் மிகவும் வயதான கிழவர் அவரது பெயர் ஏதோ சொன்னார்களே என்று நினைவு கூர்ந்தபடியே போனார் கபிலர் அருகில் போனவுடன் நினைவுக்கு வந்தது அவரது பெயர் அனங்கன் திரையர் குல வீரர்கள் நீண்ட பயணத்துக்கான ஆயத்தத்தோடு இருப்பதை அறிய முடிந்தது பெரியவர் அனங்கன் எதையோ துணியர் சுற்றி கையில் வைத்திருந்தார் பார்த்தபடி தேக்கன் கேட்டான் எங்கே புறப்பட்டு விட்டீர்கள் நான் போகவில்லை இவர்கள் அறுவர்தான் போகப் போகிறார்கள் நானும் செதிலனும் இவர்களை அனுப்பி வைத்துவிட்டு வந்துவிடுவோம் என்றான் காலம்பன் அதுதான் எங்கே போகப் போகிறார்கள் என்று தேக்கன் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே பாரி சொன்னான் பரம்பின் காட்டுக்குள் இவர்கள் மட்டும் ஏன் தனியாக போக வேண்டும் பரம்பு வீரர்களும் உடன் போகட்டும் பாரி சொல்லி முடிக்கும் முன் சற்று தள்ளி நின்றிருந்த பரம்பு வீரர்கள் சிலர் திரையர்களோடு இணைந்து நின்றனர் அவர்களை பார்த்தபடி காலம்பன் சொன்னான் பரம்பு வீரர்கள் உடன் செல்ல வேண்டாமே ஏன் வேண்டாம் என்று சொல்கிறாய் என்றார் தேக்கன் இவர்களால் தாக்கு பிடிக்க முடியாது என்றான் காலம்பன் பாரிக்கு சற்றே அதிர்ச்சியாக இருந்தது காடறியும் பயிற்சி முடித்த சிறந்த வீரர்கள் இவர்கள் என்றான் தேக்கன் காலம்பன் மீண்டும் சொன்னான் செய்ய போகும் வேலைக்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியாது அதனால்தான் வேண்டாம் என்கிறேன் என்ன வேலைக்குத்தான் போகிறார்கள் சற்றே வேகமாக இருந்தது தேக்கனின் குரல் காட்டெருமைகளின் மந்தைக்குள் நுழையப் போகிறார்கள் மறுமொழி எதிர்பாராததாக இருந்தது வியப்பை கடந்து ஐயமே மேலெழுந்தது காட்டெருமைகளின் மந்தைக்குள் எப்படி போக முடியும் அங்கு போய் என்ன செய்ய போகிறார்கள் என்றான் தேக்கன் காட்டெருமையின் மந்தைக்குள் பல்வேறு குணங்களைக் கொண்ட காட்டெருமைகள் உண்டு அவற்றில் மந்தையை வழிநடத்தும் காட்டெருமையை கண்டறியப் போகிறார்கள் காலம்பன் சொல்வது கேள்விப்பட்டிராததாக இருந்தது காட்டெருமைகளின் குணங்களை கண்டறிய முடியுமா அவற்றின் பின்கால் நரம்பில் அடித்து அதனை அசைவிடாம செய்ய திரையர்களால் முடியும் என்றுதானே கேள்விப்பட்டுள்ளோம் நீ புதிதாக சொல்கிறாயே அதுவெல்லாம் சூழிவேல் காலத்தில் செய்யப்பட்ட வேலைகள் அதன்பின் இத்தனை தலைமுறையாக காட்டெருமையுடனே கிடந்த நாங்கள் வேறு என்னதான் கற்றோம் என்று சொன்ன காலம்பன் செய்யப்போகும் வேலையை பற்றி சொன்னான் மந்தைகளை வழிநடத்தும் காட்டெருமையை இனங்காணுவதுதான் முக்கியமான வேலை ஒவ்வொரு மந்தைக்கும் தலைமை எருமை ஒன்று இருக்கும் அது தான் தான் மந்தைக்கு பெரிய ஆள் என்பதை நாள்தோறும் செயல் மூலம் காட்டிக்கொண்டே இருக்கும் அதனை தவிர அதற்கு வேறு இல்லை ஆனால் மந்தையை வழிநடத்துவது வேறொன்றாக இருக்கும் அதுதான் ஓசைகளின் மூலமாக உத்தரவை கூட்டத்துக்கு வழங்கும் அதனை கண்டறிந்து நமது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் அதன்பின் அந்த மந்தையின் வழி வழித்தடத்தை நம்மால் அறிய முடியும் காலம்பன் சொல்வது நம்ப முடியாததாக இருந்தது நீ சொல்வது உண்மையா என கேட்டான் தேக்கன் எலியை நோக்கி பூனையை பாயவிடாமல் நிறுத்தும் ஆற்றல் பொதினி வேலியர்களிடம் இருக்கிறது விலங்குகளின் குருதியில் இருக்கும் வெறியையும் பசியையும் குணத்தையும் அவர்களால் கட்டுப்படுத்த முடிகிறது பாம்பின் வலிமையே அதன் நஞ்சுதான் ஆனால் அதற்கே தெரியாமல் அதன் நஞ்சை உருவி எடுத்து பயன்படுத்தும் ஆற்றல் பரம்பு வேலீருக்கு இருக்கிறது இவற்றோடு ஒப்பிட்டால் திரையர்களாகிய நாங்கள் கற்றுள்ளது மிக குறைவுதான் என்றான் காலம்பன் தேக்கன் சற்றே தாழ்வுணர்ச்சியுடன் அவனது தோளிலே தட்டிச் சொன்னான் நீங்கள் எவ்வளவு குறைவாக கற்றிருக்கிறீர்கள் என்பது உடல் முழுக்க வாங்கிய எனக்குத்தானே தெரியும் அனைவரும் சிரித்தனர் அவர்களை அனுப்பும் வரை நாங்களும் உடன் வருகிறோம் என்று சொல்லி பாரியும் தேக்கனும் காலம்பனுடன் பொழுது கபிலரும் உடன் நடந்து கொண்டிருந்தார் திரையர் கூட்டத்திலே மிக வயதான மனிதராக தான் இருக்கிறார் வந்த புதிதில் கபிலர் அவரோடு பேச முயன்றார் அவர் பேசும் முறையும் மொழி உச்சரிப்பும் புரிந்து கொள்ள மிக கடுமையாக இருந்தன இவர் தமிழ்தானா பேசுகிறாரா அல்லது வேறு மொழி பேசுகிறாரா என்று அவ்வப்பொழுது குழப்பமாக இருக்கும் ஆனால் திரையர் கூட்டத்தில் மற்றவர்கள் பேசுவதை புரிந்து கொள்வதில் சிக்கல் எதுவும் இல்லை அனங்கனுக்கு மிகவும் வயதாகிவிட்டதால் சொற்கள் தெளிவாக இல்லையோ என தோன்றியது பொதுவாக மலைமக்கள் சொற்களை நீட்டி இழுத்தே உச்சரிப்பர் ஆனால் அனங்கனின் உச்சரிப்பு நேரெதிராக சிறிது சிறிதாக வெட்டி வெட்டி இருக்கும் இவர் ஓசையை ஏதேதோ செய்ய பார்க்கிறார் என்று தோன்றும் மறுகணமே வயதாகிவிட்டதால் உருவாகும் நிலை இது என்று முடிவுக்கு போவார் கபிலர் பேசவே அவ்வளவு தடுமாறும் அனங்கனை இவ்வளவு கடினமான வேலைக்கு ஏன் கூட்டி போகிறார்கள் என்று எண்ணியபடி நடந்தார் கபிலர் காலம்பன் காட்டெருமைகளின் மந்தைக்குள் போவதை பற்றி கூறினான் ஒரு மந்தையை கண்டறிந்து அதற்குத் தெரியாமலேயே அதை பின்தொடர வேண்டும் அந்த மந்தையில் உத்தரவு பிறப்பிக்கும் எருமை எதுவென கண்டறிய வேண்டும் இதற்கே வாரக்கணக்கில் ஆகும் அதுவரை காடு மலைகளில் அதன் கண்ணீர் படாமல் கொம்புகளுக்கு தப்பி வாளின் வாசம் பிடித்துக்கொண்டே போக வேண்டும் உத்தரவு பிறப்பிக்கும் எருமையை கண்டுபிடிப்பதுதான் மிகவும் கடினம் அதன் செருமலும் கனைப்பும் தலையாட்டலும் தனித்துவமிக்கதாக இருக்கும் அதனை கண்டுபிடித்து கணைப்போசையை மடக்கி எதிர்கணைப்போசை வெளியிட வேண்டும் அது எளிய செயலல்ல மாமனிதர்களால் மட்டுமே முடியக்கூடியது இப்பொழுது அதனை செய்யக்கூடிய ஒரே மனிதராக அனங்கன் மட்டுமே இருக்கிறார் மற்றவர்கள் எல்லாம் போரிலே விட்டனர் என்று பெரியவரை கை காட்டி சொன்னான் காலம்பன் தேக்கனும் பாரியும் அனங்கனை பெருவியப்போடு பார்த்தனர் கபிலருக்கு இப்பொழுதுதான் அவர் பேசும் முறையின் காரணம் புரிந்தது ஓசையை கொண்டு வேறொரு உயிரினத்துக்குள் புக முடியும் மாமனிதனா அனங்கன் அமைதியாக முன்னடந்து கொண்டிருந்தார் காலம்பன் தொடர்ந்தான் அந்த குறிப்பிட்ட காட்டெருமை கண்டறியப்பட்டு விட்டார் போதும் அதன்பின் பின் நடக்க வேண்டியவற்றை எல்லாம் மற்றவர்கள் பார்த்து கொள்வார்கள் இவ்வளவு எளிதாக சொல்கிறானே என்ற வியப்போடு பார்த்தான் தேக்கன் முன்னால் போகிற அருவரும் யார் யார் என்பது இப்பொழுதுதான் புரியத் தொடங்கியது காலம்பன் சொன்னான் காட்டெருமை யானையை விட வலிமை வாய்ந்தது ஆனால் யானையைப் போல கூறுணர்ச்சி கொண்டதன்று எளிதில் ஏமாறக்கூடியது ஒருபோதும் அச்சத்தோடு அவற்றை அணுகக்கூடாது சிறு பூச்சி ஒன்றை நசுக்கி அழிக்கும் ஆணவத்தோடுதான் அதனை அணுக வேண்டும் அதன் முன்புற நேற்று இரும்பினை விட வலிமையானது அதனை மட்டுமே அது நம்பியிருக்கும் ஆனால் அதைத் தவிர முழு உடலும் மிச்சமிருக்கிறதே காட்டில் இதுவரை கேள்விப்பட்டிராதவற்றை கேட்கும் புதிய மனிதர்களைப் போல பாரியும் தேக்கனும் காலம்பனின் குரலை கவனித்துக் கொண்டிருந்தனர் கபிலரோ மூவரையும் ஒரு சேர கவனித்துக் கொண்டிருந்தார் காலம்பன் தொடர்ந்தான் ஆண் காட்டெருமை விரைவில் காது கேட்கும் ஆற்றலை இழந்துவிடும் பரம்பின் ஆசான் பரம்பின் தலைவன் பரம்பின் விருந்தினன் ஆகிய மூவரையும் எந்த வேறுபாடும் இல்லாமல் வியப்பின் விளிம்பில் ஒரே நேர்கோட்டில் நிறுத்தின காலம்பனின் சொற்கள் அவன் சொன்னான் ஆண் காட்டெருமையின் காது மடல்களுக்குள் மயிர்கால்கள் அடர்ந்து முளைக்கும் அவற்றுள் சிறு கொடுக்கு வகை பூச்சினம் அதிகம் அடையும் அதனை காட்டெருமையால் ஒன்றுமே செய்ய முடியாது பூச்சியினம் கட்டும் கூடு காதுகளை அடைத்து கொள்வதாலோ அல்லது தொடர்ந்து உள்ளுக்குள் கொத்திக் கொண்டே இருப்பதனாலோ ஆண் காட்டெருமையின் கேட்கும் ஆற்றலை முழுமையும் இழந்துவிடுகிறது ஆனால் பெண் காட்டெருமையின் காது மடல்களில் மயிர்கால்கள் முளைப்பதில்லை எனவே அது காது கேட்கும் ஆற்றலை இழப்பதில்லை குட்டியோடு நகரும் பெண் காட்டெருமைகளை சுற்றியேதான் ஆண் காட்டெருமைகளின் நடவடிக்கைகள் இருக்கின்றன பெண் காட்டெருமைகள் மிக கட்டுப்பாடு கொண்டவை அவை வழிநடத்தும் தலைமையின் கனைப்புலி கொண்டே செயல்படுபவை மந்தைகளை வழிநடத்தும் பெண் காட்டெருமை வயதானதாகத்தான் இருக்கும் அதனை அறிந்து பின்னங்கால் நரம்பை சரிக்க வேண்டும் அதன் வேகத்தை முழுமுற்றாக கட்டுப்படுத்திய பின் நம்முடைய வேலையை தொடங்க வேண்டும் சீண்டலின் மூலமும் செருமலின் மூலமும் நாம் அதனை முன்னகர்த்தி செல்லலாம் நகர்த்தி கொண்டு வந்துவிடும் ஆனால் இந்த கட்டத்தை அடைவது எளிதல்ல வேலையை போன ஆறு பேரையும் ஒரே நாளில் முட்டி தூக்கி கொன்ற நிகழ்வுகளும் நிறைய இருக்கின்றன காட்டெருமைகள் நாள் முழுவதும் இழைக்காமல் ஓடக்கூடியவை எந்த மேட்டிலும் பள்ளத்திலும் விடாது ஓடுபவை அவற்றின் ஓட்டத்துக்கு நாளும் தாக்கு பிடிக்கக்கூடியவன்தான் இந்த பணிக்குள்ளே இறங்க வேண்டும் காட்டுக்குள் எங்களின் ஓட்டங்களை காட்டெருமைகளிடம் இருந்துதான் தொடங்குகிறோம் அவையே எங்களின் ஆசான்கள் என்றான் காலம்பன் ஏறக்குறைய பேச்சற்று இருந்தனர் மூவரும் தேக்கனுக்கு நிறைய கேள்விகள் உருவாயின ஆனால் அவையெல்லாம் மிக எளிதான கேள்விகள் காட்டெருமைகளின் காது மடல்களுக்குள் நுழைந்து காலம்பன் பேசிக்கொண்டிருக்கிறான் அவனிடம் போய் இதனையா கேட்பது என்று தோன்றியதால் எதையும் கேட்கவில்லை அமைதியே நீடித்தது அமைதியை குலைத்து சற்றே குரலை உயர்த்தி காலம்பன் சொன்னான் மலை மக்களுக்கு பகை கொள்ளத் தெரிவதில்லை ஆனால் பகை வளர்க்காமல் குலம் காக்க முடியாது காலம்பனின் ஆவேசம் மிகுந்த சொற்களால் தன்னிலைக்கு வந்தான் தேக்கன் இப்பொழுது இதனை சொல்லும் காரணம் என்ன என்று சிந்தித்தான் காலம்பன் தொடர்ந்தான் எவ்வளவோ வாய்ப்புகள் இருந்தும் நாங்கள் அவர்களை அழிக்காமல் எங்களை காத்து கொள்ளும் போரினை மட்டுமே நடத்தினோம் அதனாலேயே அழிக்கப்பட்டோம் இனியும் நாம் அப்படி இருந்துவிடக்கூடாது கூடாது குரலில் ஆவேசம் உச்சத்தில் இருந்தது என்ன செய்ய வேண்டும் என நினைக்கிறாய் என கேட்டான் பாரி பச்சை மலையின் நான்கு திசைகளிலும் நான்கு காட்டெருமை மந்தைகளை வழிநடத்தும் ஆற்றலை நாம் பெற்றாக வேண்டும் அதற்கு இணையான ஆற்றல் கொண்ட படை இவ்வுலகில் இல்லை தேக்கன் வியந்து நின்ற பொழுது காலம்பன் சொன்னான் யானை படைகளே ஆனாலும் அவை பழக்கப்படுத்தப்பட்டவைதானே காட்டெருமைகளை பழக்கப்படுத்த முடியாது அவற்றின் சீற்றம் யானை கூட்டத்தையே நடுங்கச் செய்துவிடும் அதுவும் பழக்கப்படுத்தப்பட்ட யானைகளை விட வலிமை குன்றிய உயிரினம் காட்டிலே வேறெதுவும் இல்லை விலங்குகளின் இயற்கையான ஆற்றலை எதிரிகளை நோக்கி பாயவிடும் பொழுது மிஞ்சுவது எதுவும் இருக்காது சொல்லிய வேகத்தில் பாரியை பார்த்தான் சுண்டா பூனையை தங்களின் மீது பாரி ஏவியது நினைவுக்கு வந்தது பேச்சு நின்ற கணத்தில் பாரியின் சிந்தனையிலும் சுண்டா பூனையே வந்து சென்றது காலம்பன் தொடர்ந்தான் நாங்கள் கவனக்குறைவாக இருந்துவிட்டோம் பாண்டியர் படை அடர்மழை நாளில் எங்கள் குடில்களை சூழ்ந்த பொழுது அனங்கன் ஒருவன் மட்டும் வெளியில் இருந்திருந்தார் கூட போதும் காட்டெருமை மந்தையை கொண்டு அவர்களின் யானை படையை முழுமுற்றாக அழித்திருப்பான் காலம்பன் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது சற்றே மெலிந்த உடலோடு அந்த கிழவன் காட்டெருமையின் வாசத்தை நுகர்ந்தபடி முன்னே போய்க் கொண்டிருந்தான் வலிமையை விட நுட்பமே ஆற்றல் வாய்ந்தது என்பதை காலம் மீண்டும் மீண்டும் சொல்லித் தருகிறது என்று எண்ணியபடி பின்தொடர்ந்தான் பாரி இரண்டு நாள் நடந்து ஆறாம் குன்றை அடைந்தனர் இங்குள்ள மக்கள் எதிரிலுள்ள வவ்வால் மலையின் பின்புறச் சரிவில் ஒரு மந்தை மேய்வதாக சொன்னார்கள் ஆபத்தான சரிவு பகுதி அது அதில் இறங்கி போவது கபிலருக்கு நல்லதல்ல அவரை மட்டும் விட்டுவிட்டு போக முடியாத நிலையில் பாரி சொன்னான் அருகில் வந்தாகிவிட்டதல்லவா நீங்கள் மந்தையை கண்டறிந்து அந்த அறுவரையும் அனுப்பி வைத்துவிட்டு வாருங்கள் நான் கபிலரை அழைத்து கொண்டு எவ்வியூர் திரும்புகிறேன் தேக்கனும் காலம்பனும் சரி என்று சொல்லி இருவரையும் அனுப்பி வைத்தனர் பாரியும் கபிலரும் எவ்வியூர் நோக்கி நடக்கத் தொடங்கினர் பேச்சு காலம்பன் சொன்னதைப் பற்றியதாக இருந்தது பகை வளர்க்காமல் குளங்காக்க முடியாது என்று காலம்பன் சொல்கிறானே அது சரிதானா என கேட்டான் பாரி பகை காட்டினில் விளையும் நெருப்பு போல பரவிக்கொண்டும் ஆற்றலை பெருக்கிக் கொண்டும் இருக்கும் என்று கபிலர் சொல்லி முடிக்கும் முன் பாரி சொன்னான் ஆனால் அழித்து கொண்டே இருக்கும் அழித்தல் எல்லா விதத்திலும் தவறானதா என்ன எல்லா விதத்திலும் தவறல்ல ஆனால் எல்லாவற்றையும் அழிக்கும் ஒரு கட்டத்தில் உங்களால் பிரித்தறிய முடியாது அவனது சொல்லின் ஆழத்தை பற்றி சிந்திக்கும் போதே நிறுத்தாமல் தொடர்ந்தான் பாரி காட்டெருமையின் காது மடல்களில் உள்நுழைய முடியா ஓசையை கணிக்க முடிந்த திரையர்களால் அடர்மழையின் ஓசையில் யானை படை வருவதை கணிக்க முடியாமல் போயிருக்கிறது கவனம் கொள்ளுதல் தான் தேவை பகை வளர்த்தல் அன்று நீ சொல்வது சரிதான் கவனம் கொள்ளுதல் மிக முக்கியம் ஆனால் அழிக்கப்பட்டவனின் குரல் அப்படித்தானே இருக்கும் நிலம் இழந்தவன் குளம் இழந்தவன் உயிர் வாழ ஒரே காரணம் பகை முடிக்கத்தானே அதனால்தான் நானும் சொல்கிறேன் பறித்துக்கொண்டவன் நம்முடைய வளங்களையும் சேர்த்து மேலும் வலிமையடைவான் இழந்தவர்கள் பகை மட்டுமே வளர்த்து கொண்டிருந்தால் வலிமை கூடாது இருப்பது ஒரே ஒரு அனங்கன் அவன் இறந்துவிட்டால் திரையர்களின் வலிமை இன்னும் குறையும் பாரியின் சொற்கள் பாறைகள் உருள்வதைப் போலத்தான் எந்த கணத்திலும் மேலே போட்டு அமுக்கும் அமுக்கும் சொல்லிலிருந்து மீண்டெழ கபிலர் நினைத்து கொண்டிருந்த பொழுது பாரி சொன்னான் நான் உங்களை அழைத்து கொண்டு எவ்வியூர் திரும்புகிறேன் என்று சொன்னதுக்கு அதுதான் காரணம் தேக்கனை காலம்பனிடம் பேசச் பேச சொல்லி இப்போது பயிற்சி தேவைப்படுவது மந்தையை வழிநடத்தும் காட்டெருமைக்கு அல்ல உடன் செல்லும் மனிதர்களுக்குத்தான் அனங்கனை போல திறன் வாய்ந்த ஆசானிடம் எவ்வித பயிற்சியும் பெறாமல் மாதக்கணக்கில் நாம் வீணடித்துள்ளோம் பகை நெருப்பைப் போல பரவும் என்று சொன்னீர்கள் அல்லவா இங்கு என்ன நடந்துள்ளது ஒற்றை குச்சியில் மட்டுமே எரியும் நெருப்பை அடுத்த குச்சிக்கு கூட பரவாமல் வைத்திருக்கிறது கபிலர் சொன்ன ஓமை எப்படி தவறானது என்பதை கபிலருக்கு பாரி சொல்லிக் கொண்டிருந்தான் அதை கேட்டபடி கபிலர் சற்றே அமைதியாக வந்து கொண்டிருந்தார் சிறிது நேரத்துக்கு பின் பாரி கேட்டான் ஏன் ஏதும் பேசாமல் வருகிறீர்கள் எவ்வியூரிலிருந்து புறப்படும் பொழுது வாரிக்கையன் சொன்னார் கற்றுக்கொண்டான் கபிலன் என்று இப்பொழுது நீ கல்லாத கபிலனை எவ்வியூருக்கு மீண்டும் அழைத்துச் செல்கிறாய் மெல்லிய சிரிப்போடு பாரி மறுமொழி சொன்னான் நீண்ட ஒளி குறிப்போடு பேசும் மலை மக்களுக்கு நடுவில் வெட்டி வெட்டி ஒளியை பயன்படுத்துகிறாரே என்று அனங்கனை கண்டறிந்த முயன்றது நீங்கள் மட்டும்தான் அதை கூட கண்டறிய முடியாதவர்களாகத்தான் நாங்கள் இருந்துள்ளோம் பேசியபடியே குன்றின் உச்சியிலிருந்து இடப்புறமாக இறங்கத் தொடங்கினர் உச்சிப்பொழுது மலை மடிப்புகளை நின்று பார்க்க தோன்றியது சிறிது நேரம் குன்றின் உச்சியிலே நின்றார் கபிலர் தென்கிழக்கு திசையை பார்த்தபடி சொன்னார் அந்த மூன்றாம் குன்றை கடந்தால் எவ்வியூரை அடையலாம் சரிதானே இல்லை என்றான் பாரி எவ்வியூர் இருப்பது இடப்புறத்தில் அப்படியென்றால் நாம் ஏன் தென்கிழக்கு திசையை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம் இடப்புற காட்டையல்லவா ஊடறுத்து போக வேண்டும் சரியான திசையிலே போவதாக இருந்தால் அப்படித்தான் போக வேண்டும் ஆனால் இக்காட்டுக்குள் பரம்பு மக்கள் யாரும் காலடி எடுத்து வைக்க மாட்டோம் ஏன் இது ஆழிக்காடு ஆழியா கொடூர விலங்கு என்று சொல்வார்களே அதுவா ஆம் அது ஈன்ற குட்டியின் முதல் வேட்டையே யானைதான் யானையின் தந்தத்தை பீத்து அதன் குருத்தைத்தான் விரும்பி உண்ணும் என்பார்கள் அவ்விலங்கு இன்னும் இருக்கிறதா இல்லை எப்பொழுதோ அழிந்துவிட்டது சிறிது நேரம் பேச்சின்றி நடந்த கபிலர் ஒரு விலங்கு உண்மையாய் இருந்திருக்கும் என்று நீ நம்புகிறாயா இருந்திருக்காது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா நான் அவ்விலங்கை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆனால் எதுவும் நம்பும்படியாக இல்லை மிக மிகைப்படுத்தப்பட்ட கதையாக இருக்கலாம் அல்லவா மெல்லிய சிரிப்பை வெளிப்படுத்தியபடி பாரி சொன்னான் வெறும் கதைகளை நம்ப நாங்கள் குழந்தைகள் இல்லை அப்படியென்றால் வேறு எதை வைத்து சொல்கிறாய் குகைப்பாறைகளில் முன்னோர்கள் வரைந்த ஓவியம் எதுவும் இருக்கிறதா இல்லை அவற்றை விட பெரிய சான்று இருக்கிறது என்ன இம்மலை தொடர் முழுவதும் எறும்பு கூட்டங்களைப் போல அலைந்து திரியும் யானைகள் எதுவும் இன்று வரை ஆளிக்காட்டுக்குள் நுழைவதில்லை கபிலர் மிரண்டு நின்றார் உயிரினங்களிலே அதிக நினைவாற்றல் கொண்டது யானைதான் ஆம் என்று தலையசைத்தார் கபிலர் அது மட்டுமல்ல யானைகளுக்கு மனிதர் சொல்லும் கதைகள் தெரியாது பாரியின் சொற்கேட்டு மீள முடியாமல் நின்ற கபிலர் சற்று நேரம் கழித்து கேட்டார் உங்களை பொறுத்தவரை ஆளி இருந்தது வியப்பல்ல அழிந்ததுதான் வியப்பு இல்லை என்றான் பாரி எங்களை பொறுத்தவரை ஆலி அழிந்ததில் வியப்பேதும் இல்லை ஏன் அழிவுகளை மட்டுமே செய்யும் உயிரினம் காட்டில் நிலைத்து வாழ முடியாது ஏனென்றால் அது இயற்கைக்கு எதிரானது கபிலர் நிற்கும் இடம் நோக்கி மேலேறினான் பாரி விதையை நடாதவன் கிளைகளை ஒடிக்க இயற்கை அனுமதிக்காது கண்ணுருட்டி பார்த்துக் கொண்டிருந்த கபிலரின் தோளிலே கையை வைத்து பாரி சொன்னான் இயற்கையை அழிப்பவரை இயற்கை அழிக்கும்